நீங்கள் ஏதாவது பழி வாங்கணும்னு நினச்சா திரைப்பட கதாநாயகன் வசனமாக இருக்குது அப்படின்னா அங்கே கதாநாயகி குடும்பத்தை எல்லாம் கட்டி வச்சுக்கிட்டு என்னை பிடிச்சி வச்சுட்டு கேட்கும்போது தொடர்தா இருந்தால் என்னையை தொடு, அவங்களெல்லாம் விடு அப்படின்னு வசனம் பேசும்ல, அப்படி இருக்கு. பார்க்க.
கதை வசனம் போல வந்து சொல்றிய, என் மேலே நடவடிக்கை வேணா எடுத்துக்கங்க, ஆ எங்க ஆளுகள் மேலே கை வைக்காதீங்க சிஎம் சார். அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு பத்திரிகை சந்திப்பில் விஜய செருப்பாலே அடிச்சிட்டாரு. சாரி சாரி செருப்பால் அடித்த மாதிரி கேள்வி கேட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த ஒரு வீடியோ பாருங்களேன்.
செந்தில் பாலாஜி யாரோ செந்தில் பாலாஜி ஆமா ஆமா.
இந்த சின்ன பையன் எப்படி பேசுகிறான் பார்த்தீங்களா? யாரோ செந்தில் பாலாஜியாவே, அந்த ஒரு திமிருத்தனமாக அந்த ஒரு மெத்தன போக்கில் வந்து பேசலாம் பாருங்க. யாரோ செந்தில் பாலாஜியாமே. இதே மாதிரி தான் உச்சாநடிகை வந்து வீடியோ வெளியிட்டு அவனுக்கு வந்து நம்மளை பார்க்க வந்து இத்தனை உயிர் போயிருக்குது, பச்சிளம் குழந்தையெல்லாம் இறந்து போயிருக்கு அப்படிங்கிற எந்த விதமான சோகமும் இல்லாமல் போலீஸ் கொடுத்தாங்க, அந்த இடத்துல நாங்கள் வந்து பேசினோம், எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படி அப்படி வந்து அவன் கடந்து போகிறான் பாரு, எங்கள் மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லி விஜய் கடந்து போகிறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப ஆப் அது வந்து திட்ட அவனை எப்படி திட்டனே தெரில, அந்த அளவுக்கு இருக்குது. அது ஒரு கேடுகெட்ட பேச்சு. அப்போ இந்த பேச்சுக்கு வந்து அண்ணன் சீமான் அவர் இன்னைக்கு வந்து பதில் கொடுக்குறாரு. இந்த மாதிரி தம்பி வந்து வீடியோ வெளியிட்டு இருந்தாப்புல, அதை பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் பேசினது அவருடைய இதயத்திலிருந்து பேசலை, அவருக்கு வந்து ஒரு சோகமோ ஒரு வலியோ இத்தனை பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியோ அவருக்கு வந்து கிடையாது. அவர் வந்து சினிமா பேசுகிற மாதிரி வசனம் வந்து பேசிட்டு உட்காந்துருக்காரு அப்படின்ட்டு சொல்கிறார். எந்த மாதிரி பேசணும் அப்படின்னா, என்னை பார்க்க வந்தீங்க, நான் விஜய் வரேன் அப்படிங்கிறனால என்னை பார்க்க வந்தீங்க, இவ்வளோ பெரிய கூட்டம் வந்து கூடுனீங்க, அந்த கூட்டத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கவே கூடாது, பச்சிளம் குழந்தையெல்லாம் வந்து இறந்து போயிருக்கு, அதை பார்த்து எனக்கு வந்து ரொம்ப மனவலியாக இருக்குது, இந்த மாதிரி நடந்ததுக்கு நானும் ஒரு காரணம் தான், அப்போது இந்த மாதிரி நீங்கள்லாம் வந்து இறந்து இவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு இந்த மாதிரி எனக்காக உயிரை விட்ட மக்களுக்கு நான் என்ன செய்ய போகிறேனோ, என்ன கைமாறு செய்ய போகிறேனோ, என்னை இந்த அளவுக்கு நேசிக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாதான் அவர் வந்து இதயத்தில் அந்த வலியோடு பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு அவர் என்ன பேசுகிறாரு, நான் வந்து போனோம், போலீஸ் கொடுத்தாங்க, அந்த இடத்துல நாங்கள் வந்து மீட்டிங் போட்டோம், வந்துட்டோம், எங்கள் எனக்கு மேலே எந்த தப்பும் இல்லை, இப்படி வந்து அவர் அவர் பண்ண தப்பை தட்டி கழிச்சிட்டு போகிறார் இல்லையா? இதுதான் அண்ணன் சீமானுடைய அந்த செருப்படி கேள்வி. ஏயா நீ தானே ஒரு காரணம், உன்னைய பார்க்க தானே வந்தாங்க, விஜயை பார்க்க தானே, எங்க விஜய் தமிழ் திமுகவை பார்க்க வந்தாங்களா இல்லை வேற யாரும் பார்க்க வந்தாங்க? விஜயை பார்க்க தானே வந்தாங்க. அப்போ அண்ணன் கேட்குற உன்னைய பார்க்க தானே வந்தாங்க, ஓ ரசிகர் தானே அவங்க, உன் மேலே ஆசை கொண்ட அன்பு காசம் நேதல் அந்த பாசத்து பேரில் தானே வர்றாங்க, அப்போ நீயும் ஒரு காரணம் தானே, அப்போ அதை தட்டி கழிக்கிறியா விஜய் அப்படின்னு செருப்பை கையில் எடுத்து அடிச்சிட்டார். சாரி கேள்வி கேட்டார். அதில் விஜய் வந்து வசனம் பேசினார் இல்லையா, மற்ற அஞ்சு மாவட்டத்தில் நடக்கவே இல்லை, Karur இல் மட்டும் நடக்குது அப்படின்னா அங்கே என்ன காரணம், அங்கே ஆளுங்கட்சி ஏதோ பண்ணிட்டாங்க, அங்கே போலீஸ் வந்து எங்களுக்கு சரியாகவே பாதுகாப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி அதில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார்ல. அதுக்கு தான் சீமான் அவர் சொன்னாங்க, நீ அந்த இடத்துக்கு போகாமல் இருந்திருந்தா இந்த கூட்டம் வந்திருக்காது, இவ்வளோ பெரிய விஷயமே நடந்திருக்காதா அப்படின்னு சொல்லி செருப்பு எடுத்து கையில் திருப்பி வந்து கொடுத்துட்டாருங்க. அப்போ அண்ணன் கேள்வி கேட்குறாரு, இது ஒரு விபத்து தம்பி, இதில் வந்து இப்போ குஜராத்லேருந்து போகுது விமானம், அது வந்து இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகுது, அதே மாதிரி ட்ரெயின் விபத்து, பஸ் விபத்து, இதெல்லாம் விபத்து, விபத்தில் உள்நோக்கம் எது கற்பிக்கிற அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சரியான ஒரு கேள்வி வந்து கேட்குறாங்க. ஏன்னா இந்த இடத்துல விஜய் வந்து உள்நோக்கு அரசியல் வந்து தெளிவாக பண்ணுறாரு.
அடுத்து வந்து அண்ணன் சீமான் வந்து சொல்கிறாரு, எல்லா கூட்டத்துலையும் தானே மயங்கி விழுந்தாங்க தம்பி, ஏதோ இந்த கூட்டத்தில் மட்டும்தான் மயங்கி விழுந்த மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறாரு. விஜய்க்கு திருப்பி செருப்படி கொடுக்குறாரு. எல்லா கூட்டத்துலையும் மயங்கி விழுந்தாங்க, இந்த கூட்டத்துலையும் மயங்கி விழுந்தாங்க. மயங்கி விழுங்கும்போது அங்கே கூட்டம் நெரிசல், ஒருத்த மேலே ஒருத்தன் மிதிச்சு குழந்தை மேலாம் மிதிச்சு செத்து போயிடுச்சு. இதானே காரணம், ஒட்டுமொத்த சினாரியாவே இதானே. அப்போது நீ அங்கே போகாமல் இருந்திருந்தா இவ்வளோ பிரச்சனையாக வந்திருக்காது அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் வந்து சொன்னார். அதுக்கப்புறம் ஒன்று போட்டார் பாருங்க. இதை கேட்டுக்கிட்டு உச்சா நடிகை டீமெல்லாம் வந்து கதறுவானுங்க, சீமான் திமுக காசு வாங்கிட்டாரு, கண்டிப்பாக காசு வாங்கிட்டாரு, கண்டிப்பாக காசு வாங்கிட்டாரு, அதை வசனம் போல் வந்து சொல்றிய, என் மேலே நடவடிக்கை வேணா எடுத்துக்கங்க, ஆ எங்கள் ஆளுகள் மேலே கை வைக்காதீங்க சிஎம் சார் அப்படின்னு சொல்லி அது என்ன மாதிரியான வசனம் தெரில. அதுக்கு தான் அண்ணன் சீமான் சொன்னார், இதுவாக நீங்கள் இது பண்ண இது இதுவாக நீங்கள் இந்த மாதிரி பதில் கொடுக்குற விதம், ஏதோ உங்களை பழி வாங்குற மாதிரி இது பேசுகிறீங்க, உங்கள் அதாவது மற்றவங்க மேலே நடவடிக்கை என் மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பேச வேண்டியதை சிஎம் சார் அவர் சீமான் சொல்கிறாரு, ஏதோ உங்கள் குடும்பத்தையெல்லாம் அப்படியே பிடிச்சி வச்சுருக்காங்க வில்லன்ஸு, இவர் வந்து வில்லனுக்கு வந்து எச்சரிக்கை வருமா சிஎம் சார், அது என்னடா டோனு என்னடா வாய்ஸ்ன்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக விஜயை போட்டு முடிச்சுட்டாரு. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு கேள்வி, இந்த அண்ணாமலை இந்த எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் விஜய்க்கு செம்பு தூக்குறாங்க இல்லையா, அவங்களாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, கூட்டத்தில் மர்ம நபர்கள் பூந்து விட்டாங்க, கத்தியில் குத்தி விட்டாங்க அப்படின்னு சொன்னாங்களே சொல்லிட்டு இருந்தாங்க. உச்ச நடிகன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணன் சீமானு சொல்கிறாரு, நானும் போய் இறந்தவங்கள போய் பார்த்தேன், ஆஸ்பத்திரிக்கு போனேன், எல்லா இடத்துக்கும் போனேன், அவங்கள்ட்ட எல்லாம் கத்தி குத்து எதுவுமே இல்லையே, ஸ்ப்ரே அடிச்சிட்டாங்க, மயக்க ஸ்ப்ரே அடிச்சிட்டாங்க, எல்லாம் சொன்னாங்கல்ல, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அடிபட்டவன் எப்படி அடிபட்டிருக்கான்னா மிதி வாங்கியிருக்கான், ஒருத்தன் மேலே இன்னொருத்தன் விழுந்திருக்கான். அப்போ இந்த ஒட்டுமொத்த சினாரியோ எப்படி நடந்திருக்குன்னா அது ஒரு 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 விபத்து, இதை வந்து அப்படி எடுத்துக்கணும். ஆனால் அந்த விபத்துக்கு காரணமானவன் யாருன்னா விஜய் தான் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் சொல்கிறார். நீ அந்த இடத்துக்கு போகாமல் இருந்திருந்தா உனக்கு விபத்தே வந்திருக்காது தம்பி அப்படிங்கிறத சொல்லிட்டு விஜயுடைய இந்த பேச்சு வந்து அரசியல் அபத்தமானது. அதில் சிஎம் சார்னு சொல்கிறீங்களே, ஒரு சிஎம் அந்த பதவிக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா, கொஞ்சம் கூட மதிப்பு கொடுக்க மாட்டீங்களா? பச்சை சின்ன குழந்தைங்க சினிமா வசனம் பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க, சிஎம் சார்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் பேசிட்டார். இதுக்கு வந்து பார்த்தீங்களா மொத்தமாக விழ போயிட்டாங்க. இதுவரை saattai duraimurugan, இடும்பாவனம் கார்த்தி, விமல், அப்புறம் தென்னங்க விஷ்ணு இவங்க தான் பேசிக்கிட்டு இருந்தானுங்க. அப்புறம் அபுபக்கர்லாம் பேசிக்கிட்டு இருந்தாப்புல. ஆனால் இப்போ பார்த்தீங்களா சீமானே விஜய் எப்படி எதிர்க்கிறாருன்னா அதுக்கு என்ன காரணம், திமுகட்ட பெட்டி வாங்கிட்டார், பெட்டி வாங்கிட்டார், பெட்டி வாங்கிட்டாருன்னு கதறு கதறுன்னு கதறுவானுங்க. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ஆளாம் பாருங்களேன், அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி, அப்புறம் ஐயா ராமதாஸ், சிசி சாரி ஐயா ராமதாஸ், சின்ன சின்ன கருணாநிதி, நம்ம அண்ணன் அன்புமணி, இவங்கள் போன்றவர்கள் தான் அப்படியே மூர்க்கமாக சப்போர்ட் பண்ண. பிஜேபியெல்லாம் விஜயை காப்பாற்றியே ஆகணும், விஜய் மேலே எந்த தவறும், விஜய் ஒரு அப்பாவி, விஜயை நம்பி வந்த இளைஞர்கள்லாம் அவனுங்களாம் அன்கண்ட்ரோலபிளாக இருப்பாங்க. விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, இது முழுக்க முழுக்க திமுக தப்பு, காங்கிரஸ் தப்பு, பா அது என்னது போலீஸ் தப்பு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஆனால் விஜயும் ஒரு தப்பு தான். அந்த பேரை கொன்னுட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் ஒரு காணொளி போடுறேன் அப்படிங்கிற பேரில் இப்படி பேசி வச்சிருக்கீங்களே சினிமா வசத்தை உச்சா நடிகா, இது உங்களுக்கு வந்து உசிதமாக இருக்கா? உச்சா நடிகா உங்களுக்கு வந்து உசிதமாக இருக்கான்னு அண்ணன் சீமான் கேள்வி கேட்டிருக்காரு. மக்களே கேள்வி கேட்டிருக்காரு. இதுக்கு மேலே இவனுங்க எப்படி எப்படிலாம் கதறுவாங்களோ, சாட்டையை பற்றி எப்படி கதறினாங்க, இடும்பான பேச எப்படி கத சீமானே பேசிட்டாரு, என்னென்ன கதறுவாங்களோ பார்ப்போம். பார்த்துட்டு இவங்கள நம்மளும் போட்டு பொழப்போம். நன்றி, வணக்கம்.